Hey hi, hope you having an amazing day. மழை டைமில் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் சேஃபாக இருங்க, ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ்லாம் எடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து கிராப் ரசம் இல்லைன்னா நீங்கள் அது சூப்பாக கூட நீங்கள் குடிக்கலாம். அதுவும் கிராப் பெப்பர் மசாலாவும் எப்படி செய்யலாங்கிறத சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கிராப் சூப்புக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் ரசமாக செய்யணுன்னா அதை கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கணும். அண்ட் பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த சூப் ப்ராசஸ்லேயே போயிடலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் கட் பண்ணணும். நான் இங்கே இவ்வளோ கிராப்ஸ் எடுத்திருக்கேன், பட் அதில் கொஞ்சம் தான் எடுப்பேன். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டுலாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிராப் வந்து இந்த மாதிரி உடச்சி நம்ம நல்லா நச்சு போட போகிறோம். உங்களுக்கு இல்லை நீங்கள் சும்மா அப்படி ஹோல்சமாக அப்படி இருந்தால் ஓகே அப்படின்னா அப்படியே போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் நல்லா அதை நச்சு போடும்போது சாரெல்லாம் நல்லா இறங்கி நல்லாயிருக்கும். அதனால நான் அப்படி பண்ணுறேன். நான் இப்போ வந்து 3 கிராபுடைய பாடி பார்ட் மட்டும் எடுக்கிறேன். காலெல்லாம் நான் அதில் போட்டேன். ஸோ அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணால் அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் வெளியே வந்து கொஞ்சம் முஷியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா அதை தட்டிக்கலாம். அதை இப்போது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கிறோமோ அது மாதிரி இந்த சூப்புக்கு வேண்டிய மசாலா, சோம்பு, சீரகம், மிளகு, சப்போஸ் மிளகு தூள் இருந்தால் நீங்கள் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா மிளகு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக, ஃபைன் பேஸ்ட்டாக, நம்ம சட்னிக்கெலாம் எப்படி அரைப்போம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு இப்போது நம்ம நச்சு வச்சுருக்க இந்த கிராபில் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு அதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். நான் வந்து அது ஸ்மாஷ் ஆகணும் அப்படின்றதுக்காக சும்மா ஒரு 2 சிட்டிகை சால்ட் போட்டு தான் நான் வந்து அதை ஸ்மாஷ் பண்ணேன். ஸோ அதை போட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம், மிளகு பேஸ்ட் எல்லாமே அதை வந்து இது கூட ஆட் பண்ணி ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம், ஆவரேஜான ஃப்ளேமில் வச்சு அதை லைட்டாக அந்த பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த கிராப், தக்காளி, கொத்தமல்லி மிக்ஸு இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இதை கொதிக்க வச்சு உப்பு, மஞ்சத்தூள், மசாலாலாம் போட்டு இறக்க வேண்டியதான். ஸோ இதை ஃபஸ்ட் நம்ம போட்டு இந்த கிராபோடு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ண வைக்கணும்.
அதை மிக்ஸ் பண்ணும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக கிராபோட கலர் மாறுறது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதை வந்து கொஞ்ச நேரம் பாயில் பண்ண விடுங்க. கிராபில் உள்ள தண்ணியெல்லாம் உங்களுக்கு வரும். நான் இப்போ வந்து கலந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே பெப்பர் அரைச்சிட்டதுனால நான் தனியாக பெப்பர் பவுட்ரு அப்படிங்கிறத ஆட் பண்ணலை. நீங்கள் ஃபஸ்ட்டு பெப்பர் அரைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தனியாக பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பவுல்லையே நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நான் அதை ரெடி பண்ணி இப்போ நான் தண்ணியை அதில் ஆட் பண்ணுறேன். இதை செய்யும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்பா, அடிக்கிற மழைக்கு நல்லா சூடாக ஒரு நண்டு ரசம் இல்லை சூப்பாக கூட குடிக்கலாம். Because நம்ம புளி ஆட் பண்ணலை இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ரெடி பண்ணும் போதே. இந்த டைமில் வந்து தண்ணி நல்லா பாயில் பண்ண விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா கொஞ்சம் இன்ஃப்யூஸ் ஆகும். இன்ஃப்யூஸ் ஆனதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு தேவையான அளவு எவ்வளவோ போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் 2 பிஞ்ச் சால்ட் போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ அதனால் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா லைட்டாக கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம கிராப் போடும்போது நல்லா கொதிக்க விட்டோம். ஸோ தண்ணி ஆட் பண்ணி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இது ரெடி ஆயிரும். ஸோ இதை மூடி நம்ம ஓரமாக வச்சுக்க வேண்டியதான். அடுத்தது Crab Pepper Masala எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்ப்போம். இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பேன் வச்ச உடனே சோம்பு, சீரகம், முழு மிளகு போடுறேன். லாஸ்ட்டில் மிளகுத்தூள் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து முழு மிளகு போடுறேன். அது சாப்பிடும் போது அங்கங்கே கடி போடும்போது நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதாவது அந்த ஆனியன் நல்லா வதக்க வதக்க அது ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகி கேரமலைஸ் ஆகும். அந்த மாதிரி நல்லா வதக்கணும். லைட்டாக அந்த மாதிரி ரொம்ப ஒயிட்டிஷாக அப்படி தெரியக்கூடாது. தெரியுதா? அங்கங்கே ப்ரௌன் வந்திருக்கும், அது வரைக்கும் வதக்கணும். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி நிறையா, பூண்டு கொஞ்சம் கம்மியாக அப்படி போட்டு பண்ணியிருக்கேன். ஒரு 70-30, இஞ்சி 70%னா பூண்டு 30% அப்படி போட்டு இதை அரைச்சிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு தக்காளியும் கொத்தமல்லியும் இப்போ ஆட் பண்ணி இதை வந்து ஃபஸ்ட் நல்லா இந்த தக்காளி ஸ்முஷ் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு இதை வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி மழை டைமில் ரொம்ப கோல்டு பிடிக்காமல் ஃபீவர் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணி சாப்பிடும் போதே ஆட்டோமேட்டிக்காக இந்த கிளைமேட்டுக்கு வேண்டிய இம்யூனிட்டி நமக்கு டெவலப் ஆகும். அப்போ நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் இதெல்லாம் கோப்பப் பண்ணி போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. ஓகே, ஸோ அந்த தக்காளியெல்லாம் நல்லா முஷி ஆகி ஒரு கிரேவி ஆனதுக்கப்புறமா இது வரைக்கும் நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. கிராப் போட்டு இப்போ நான் அதில் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணும்போதே கிராப் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரஞ்சு கலரில் மாறுறதை பார்ப்பீங்க.
இப்போ நம்மளுக்கு வேண்டிய மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரம் மசாலா அண்ட் பெப்பர் தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். ஓகே, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா பெப்பர் தூளும் ஏன் சேர்த்து போட்டேன் அப்படின்னா லைட்டாக ஃப்ளேவரிங்காக. லாஸ்ட்டாக பெப்பர் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுவேன். இப்போது இந்த மசாலா மட்டும் இந்த கிராப் கிரேவியோட இந்த கிராபோட நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா அதை பெரட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிரேவிக்கு வேண்டிய இந்த கிராப் குக் ஆகிறதுக்கு வேண்டிய தண்ணியே ஆட் பண்ண போகிறோம். ஏற்கனவே கிராபும் கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இது நல்லா குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு மசாலா வந்து எக்ஸ்ட்ரா 2-3 ஸ்பூன் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் பண்ணுற மாதிரி இதுதான் ஓகே, கிராப் வந்து ரொம்ப தெரியணும், முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம்னா இப்படி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறோம். ஒரு 3 to 5 minutes இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கிராப் மசாலா ரெடி. இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம வந்து ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணிட்டேன், பட் வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ நம்ம crab soup cum rasam and crab pepper masala இப்போ ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இதை ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டோம். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு பவுலில் சூப் குடிச்சிட்டு அப்படியே அந்த கிராப் மசாலா சாப்பிட்டுட்டு கூட, ஒரு ப்ரெட் வச்சு சாப்பிட்டுட்டு கூட you can just while away the time. So let your cooking time be a happy time. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Have a great day guys. Be happy always. Thank you. Bye.